வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்னைக்கு நான் எங்க நிற்கிறேன் என்றால் என்னுடைய வீட்டில் தான். என்னுடைய வீட்டில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஆஹ் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு சமையல் எனக்காக என்னுடைய கணவர் சமைச்சிருக்கிறார். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல். ஆஹ் பிள்ளைகளோட பிறந்த நாளோட சேர்த்து பிள்ளைகளுக்கும் காய்ச்சல் எனக்கும் காய்ச்சல். அவர் மட்டும்தான் கொஞ்சம் நல்லபடியா இருக்கிறாரு. இனி அடுத்த தரம் அவருக்கு என்ன தொத்தி வரப்போதோ தெரியல. ஆஹ் இந்த காய்ச்சலோட சாப்பாடு சாப்பிடவே இல்லாம இருந்தது. அப்ப சுட சுட சோறு தான் சாப்பிட வேணும் போல இருந்தது. அப்ப என்னுடைய கணவர் காலையில எழும்பி சமைச்சிட்டார். அப்ப சாப்பிட்டு பார்க்க சொன்னார். அப்ப நானும் கொஞ்சம் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகி வந்து அதை சாப்பிட்டு பார்க்க இருக்கிறார். அதை உங்களுக்கும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஆஹ் காட்டுறேன். வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு என்னென்ன ஸ்பெஷல்னு சொன்னால் ஆஹ் பாவக்காய். பாவக்காயை நல்லா பொரிச்சிட்டு நல்லா இப்படி நல்லா நல்லா சின்ன சின்ன வெட்டிட்டு நல்லா பொரிச்சிட்டு அதுக்குள்ள பச்சையாய் வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் பச்சையாவே போட்டு இருக்குது. அதோட சேர்த்து கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாயும் பொரிச்சு அதுக்குள்ள வச்சிருக்குது. இது வேறவா இது இந்த தக்காளி பழம் கரு வெங்காயம் எல்லாம் இருக்குது. எங்களுக்கு விரும்பினா நாங்கள் அதை போட்டு சாப்பிடலாம். இப்போவே போட்டு வச்சா அது கசிஞ்சு திரும்ப பாவக்காய் பொரிக்காத மாதிரியே வந்துடும். அப்போ சிலருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும், கூட கசக்கிற மாதிரியும் இருக்கும். அதால் வேறையா வைக்கிற யார் யார் அடுத்தடுத்து சாப்பிட்றாங்களோ போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். இது நாடங்காய், நோ புடலங்காய். புடலங்காய் வரை மாதிரி ஒரு பிரட்டல், புடலங்காய் பிரட்டல், வெள்ளை வெள்ளை பால்கறி மாதிரி. அதை நல்லா வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அந்த புடலங்காயை இதுக்குள்ள நல்லா போட்டு பொரிஞ்சு வரும் வரைக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பால் விட்டு சமைக்கிறது. இது அப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து பருப்பும் முருங்கைக்காயும், பருப்பு முருங்கைக்காயும் அதோட ரெண்டு உருளைக்கிழங்கு இருக்குது. அது சின்னாக்களுக்கு வெட்டின கா அதுக்குள்ள சேர்த்து போட்டு இருக்கிற பேர் கூட இருக்குன்னு சொல்லிட்டு பருப்பும் முருங்கைக்காயும் குழம்பு, மிளகாத்தூள் போட்டு குழம்பு. இது அநேகமானாக்கள் இதை சாப்பிட்டு இருப்பீங்களோ தெரியாது. இது எங்கட ஊர் பகுதியில் இது சமைப்பாங்க. இங்கே வந்து யாழ்ப்பாணத்து ஆக்கள் யாரும் கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை இப்படி சமைக்கிறதில்ல, நாங்கள் இப்படி சாப்பிட்றதில்லன்ட்டு. நீங்கள் பார்க்குற நீங்கள் கொமெண்ட் பண்ணுங்க சாப்பிட்ற நீங்கள்ண்டு. எங்களோட பகுதியில் பருப்புக்குள்ளே இப்படி எல்லாம் போட்டு சமைப்பாங்க, நல்லா இருக்கும். பருப்பு குழம்பு வைப்பாங்க, பருப்புல தனியாக இப்படி எல்லாம் செய்வாங்க. இது வந்து பிள்ளைகளுக்காக பருப்பும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு பால் கறி பிள்ளைகளுக்காக செய்திருக்குது. வேற என்ன, அதோட சேர்த்து பொன்னி அரிசி சோறு போட்டு வச்சிருக்கிறார். இதை இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவோம்.
புடலங்காய் எடுத்தாச்சு. அடுத்தது பாகற்காய், அதோட இந்த கொச்சிக்காய் மிளகாய் பொரியல், கொச்சிக்காயில் மிளகாய்
Open the side I I open the side.
மிளகாய் பொரியலையும் எடுத்து வச்சு அதோட இந்த குழம்பு முதல்ல வீடியோக்காக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிடுவோம். அப்புறம் வீடியோ கட் பண்ணதுக்கு பிறகு எடுத்து நல்லா வச்சு சாப்பிடுவோம். நல்லா டேஸ்டாக இருக்குது, உரைப்பாக இருக்குது. ஏன்னு சொன்னால் குளிசையெல்லாம் குடிச்சு குடிச்சு மேல் வாய்க்கு மேலே பொக்களம் பொக்களமாக வந்து அது உடைஞ்சு காயமாக மாறிட்டுது. அதனால் கொஞ்சம் உரைப்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போதும் நிறைய பச்சை மிளகாயெல்லாம் பொரிச்சதை எடுத்து வச்சிருக்கிறேன் நான் சாப்பிட்றதுக்காக. பாவக்காய் நல்லா பிடிக்கும் எனக்கு. அது கசக்காம சமைக்கணும் அப்படின்னு எல்லாம் இல்லை, எப்படி சமைச்சாலும் நான் சாப்பிடுவேன். அவங்களுக்காக தான் அது கசக்காம சமைக்கிறது. ஆனால் பாவக்காய் நம்ம கசக்கிறதுக்காக தான் வாங்கி சமைக்கிறோம் நாங்கள். அதால் அதை நாங்கள் அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கும். முருங்கைக்காய் நல்லா இருக்குது. சுவிஸில் கிடைக்காதுன்ற மரக்கறியே இல்லை, கிடைக்காதுன்ற எதுவுமே இல்லை. இது வரைக்கும் நான் எதுவுமே நான் அப்படி ஒன்று இருக்கல. அவரைக்காய் மட்டும் நான் இங்கே வாங்கி சாப்பிடல, கொத்தவரை வாங்கி சாப்பிட்டு இருக்கிறேன். அவரைக்காய் இந்த பர்பிள் கலரில் வரும் குழல் அவரை என்று சொல்லி இப்படி சுருண்ட சுருண்ட மாதிரி இல்லாமல் இருக்கும். அது மட்டும் நான் இங்கே வாங்கி சாப்பிடவே இல்லை, எனக்கு அது மட்டும் கிடைக்கல. மற்றது எல்லாமே இங்கே சுவிஸில் நான் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறேன். தமிழ் கடையில், ஏசியன் கடையில் இருக்கும். அதே மாதிரி பாவக்காய் எல்லாம் துருக்கி கடையில், தமிழ் கடையில், எல்லா கடையிலையும் பாவக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். விதம் விதமாக இருக்கும். வெள்ளை, பச்சை, அந்த முள் இருக்கிறது, முள் இல்லாமல் இருக்கிறது எல்லாம் இருக்கும். சின்ன சின்ன அந்த கொடி பாவை, அந்த மிரி மிரி பாவை என்றுங்கிற ஊர் பகுதியில் சொல்லுவாங்க, அந்த பாவை கூட இங்கே இருக்குது.
ஆவி இங்க ஆவி காணுதம்மா.
நல்ல டேஸ்டாக இருக்குது, உண்மையாகவே நல்லா இருக்குது. கணவரை கையால் சாப்பிட்றது நல்ல அமிர்தமாக இருக்குது. இப்படி சொன்னா தான் இனி அடிக்கடி சமைச்சு தருவார். வீடியோக்காக சொல்லலை, உண்மையாகவே நல்ல டேஸ்டாக இருக்குது. இந்த இந்த மாதிரி டைம் கொடுத்து சாப்பிட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடணும். இந்த புடலங்காயெல்லாம் சமைக்கிறது சும்மா சமைக்கிறது நல்லா அளவான நல்லா பிஞ்சு மாதிரி இருக்குது, பெருசாக அந்த முத்தின மாதிரி இல்லாமல் ஈஸியான ஒரு விஷயம் தானே அந்த புடலங்காயை சமைக்கிறது. தாளிச்சிட்டு தாளிப்புக்குள்ளேயே போட்டு அதை புரிஞ்சு வரும் வரைக்கும் கொஞ்சம் உப்பை போட்டு தாளிச்சிட்டு கடைசியாக பாலை விட்டு எடுக்க வேண்டியது தான். இங்கே வந்து பால், தேங்காய் பால் பவுடர், மேகி பவுடர் தான், கோகோனட் பவுடர் அதுதான் நான் பாவிக்கிறேன். நான் சமைக்கும்போது அவசரம் என்று சொன்னால் கொஞ்சம் சமையல் தண்ணி மாதிரி இருந்தால் பவுடர் அப்படியே அள்ளி போட்டுட்டு கரண்டியால் குழச்சி விட்டுட்டு சமைக்கிறது. அப்படி இல்லை கறி கொஞ்சம் திக்காக இருந்தால் ஒரு கப்புக்குள்ளே போட்டு கொஞ்சம் சுடு தண்ணியை போட்டு அதை கரைச்சி விட்டுட்டு தண்ணியை ஊற்றி சமைக்கிறது. எப்படி சமைச்சாலும் நல்லா தண்ணி இருக்கும். அந்த பால் பிடிச்சி போயிட்டுது. சிலர் வந்து பால் அப்படியே பாலாக இருக்கிறது வாங்கி எடுப்பாங்க. சிலர் வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காயை வாங்கி அதை பாவிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ தூரம் அது என்ன மாதிரின்னு தெரியலை. இது ஓகே தான் இருக்குது. தேங்காய் பூ தேவைன்னு சொன்னால் பூ பக்கெட்டாக தான் வாங்கி எடுக்கிறது. மறக்காமல் இந்த பருப்பு கறியை நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் இப்படி சமைக்கிறது ஒன்று. பருப்பு கறியும் பெருசாக ஒன்றுமே எப்படி சமைக்கிறதுன்னு அப்படி இல்லை. இந்த பருப்பு கறிக்கு வந்து பருப்பையும் முருங்கைக்காயும் சேர்த்து ஒண்டா அவிய விட வேணும். அவிய விட்டுட்டு கொஞ்சம் அவி கொஞ்சமாக ஒரு ஒரு வெக்கையில் நல்லா அவிஞ்சதுக்கு அப்புறம் அது பிறகு உப்பை போட்டுட்டு உப்பு போட்டுட்டு அதோட சேர்த்து மிளகாய்த்தூளையும் போட வேணும். போட்டுட்டு கருவேப்பிள்ளை, அதோட சீரகம், சின்ன சீரகம் அதையும் போட்டுட்டு உள்ளி ஒரு ரெண்டு மூணு உள்ளியையும் தட்டி அதில் போட்டு விட்டுட்டு நல்லா அது கொதித்து வந்து கொண்டு அவிஞ்சு கொண்டு வர நேரம் பாலையும் விட்டு அதோட சேர்த்து மிளகு தூள் கொஞ்சம் போட்டு இறக்கினா நல்லா இருக்கும் குழம்பு. சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும், நல்லா வாசமாயும் இருக்கும். அவசரமாக குழம்பு வைக்கிறதுக்கு ஏதாவது இல்லைன்னு சொல்லி யோசிக்காமல் பருப்பு எல்லார வீட்டையும் இருக்கும். இதை பருப்பு தனியையும் குழம்பு வைக்கலாம். இந்த முருங்கைக்காயை போடாமல் தனியாகவும் குழம்பு வைக்கலாம்.
Look what we got. No, look, it's so good. Thank you. I'm so hungry, I want to eat. I want pizza. Hmm. Naomi, it's a bad idea to eat unhealthy food. Oh, I know. We can make healthy pizza.
பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிட்றேன். பிள்ளைகளுக்கு கொடுக்காம சாப்பிட்றேன்னு நினைக்க வேண்டாம். அவங்கள்ட்ட சாப்பாடை வாங்கி சாப்பிடவும் மாட்டாங்க. ஒரு துளி கூட உரைப்பு இருக்கக்கூடாது. உரைப்பு இருந்தால் சாப்பிட்றதே இல்லை. அதனால் அவங்களுக்கு தனியாக சாப்பாடு. முன்னாடியெல்லாம் அதிகமாக சாப்பிட்றது, பசிச்சு கொண்டே இருக்கும். வீட்டில் சும்மா இருக்கிறதால என்னத்தை செய்கிறேன்னு தெரியாமல் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். அதனால தான் நான் இவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கிறேன். இப்போ காய்ச்சல் வந்ததால் சாப்பிட இயலாமல் இருக்குது. நான் நடித்து நடித்து சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்கோ. நான் உண்மையாகவே காய்ச்சலால் சாப்பிட இயலாமல் இருக்குது. கடும் பிள்ளைகளுக்கு வருத்தமாக இருக்கிறதால எனக்கு டக்குன்னு காய்ச்சல் விடட்டும்ன்ட்டு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆயிரம் மில்லி டேப்லெட்டை போட்டு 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 அல்சர் ஆயிட்டுது. கதைக்கிற டைம்ல எல்லாம் இங்கேருந்து இங்கே அப்படியே சூடாகவே இருக்குது. வயிற்றுக்குள்ளே எல்லாம் வயிற்று புண்ணாக்கி போட்டுது. வருத்தமே இல்லாமல் இருக்குது. அப்படி இருந்தும் இந்த உடம்பு குறையுதே இல்லை. மூன்றாவது மாடி, மூன்று மாடி இது ரெண்டாவது மாடியில் நான் இருக்கிறேன். ஏறி ஏறி இறங்கி உடுப்பு கழுவுறது ஒரு நாளைக்கு ஒரு தரம் ரெண்டு தரமாவது கீழே ஏறி இறங்குறேன். அதுக்கு கூட உடம்பு குறையுது இல்லை. இப்போ இனி நான் டயட் பண்ண போகிறேன். எல்லாரும் இனி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணினா இனி டயட்டில் தொடங்கிடுவாங்க. ஓகே, இனி நாங்கள் ஸ்லிம் ஆகி காட்ட போகிறோம்னு. நானும் அதை ஸ்லிம் ஆகி காட்ட போகிறோம்னு சொல்கிறேன். நான் நிறைய பேரை கூப்பிட்டுருக்கிறேன் என்னோட சேலஞ்சுக்கு வாங்கன்னு சொல்லி. பார்ப்போம் யார் வாரான்னு சொல்லி. யார் வந்தாலும் நான் மெலிய மாட்டேன் உடம்பு. ஓகே, பார்ப்போம். இப்படி கணவர் அன்பா பாசமாக இப்படி டேஸ்டாக சமைச்சு தந்தா இப்படி மெலிகிறது. எங்கள் வீட்டில் நல்லா உரைப்பு சாப்பிடுவாங்க, எல்லோரும் காரமாக சாப்பிடுவாங்க. அதனால தான் சமைச்சு எடுத்த நான். எனக்கு சாப்பிட இல்லாமல் இருக்குது, கடுமையாக எரியுது வயிறுக்குள்ளெல்லாம். இவர் சாப்பிடுவார் நல்லா உரைப்பு, நான் நல்லா சாப்பிடுவேன். என் சகோதரன் தான் கொஞ்சம் சாப்பிட மாட்டார். ஆனால் இப்போ என்னால் கூட சாப்பிட முடியாமல் இருக்குது.
இந்த வருடம் நல்லதாக ஆரம்பித்தது. ஆனால் போன வருடத்துல இருந்தால் அந்த காய்ச்சல் எல்லாம் வந்தது. அது இந்த வருடம் சுகமாக்கிட்டு, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் காய்ச்சலை குணமாக்கிட்டது. ஓகே, நல்லபடியாக குணமாக்கிட்டது. இந்த வருடம் எல்லாருக்கும் நல்ல சுபீட்சமாக இருக்க வேணும். அதோட எனக்கும் சேர்த்து சுபீட்சமாக இருக்க வேணும் என்று சொல்லி நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்காக நானும் வேண்டிக் கொள்கிறேன். நான்
Thank you. And this is for you. Thank you. It's friendship necklace.
இந்த சமையலெல்லாம் எங்களோட அம்மாவோட கைப்பக்குவம் தான். நான் தான் என் கணவருக்கு சொல்லி கொடுத்தேன் நான் எப்படி எப்படி சமைக்க வேணும்னு. அந்த கைப்பக்குவம் தான். எங்களோட ஊர் வந்து ஊர் ஊர் கிராமத்தில் வந்து அம்மாவோட கைப்பக்குவம். அம்மா சமைக்கிறத பார்த்து கொண்டிருந்து நான் சமைக்க பழகினது தான். ஆனால் எங்களோட அம்மாவுக்கு நான் ஒரு நாளும் சமைச்சே கொடுத்ததில்லை இது வரைக்கும். அம்மாவுக்கு நான் சமைச்சு கொடுக்க வேணும். அம்மாவை நான் சுவிஸு கூப்பிட்டு தான் நான் சமைச்சு கொடுக்குறதுன்னு இருக்கிறேன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் எங்களோட அம்மாவோட தான் சுவிஸில் நான் கொஞ்சம் நாளைக்கு வீடியோ போட நான் காத்திருக்கிறேன். நான் பார்ப்போம், கடவுள் செயலால் கடவுள் துணையோட நான் அம்மாவை நான் இங்கே சந்திப்பேன் நான் நினைக்கிறேன். நான் பார்ப்போம். இதை கேட்டாலே எங்களோட அம்மா என்ன துரத்தி துரத்தி அடிப்பா. நான் எப்போ வாரேன்னு சொன்னேன், நான் சுவிஸுக்கு சொல்லி கேட்பா அம்மா.
Friendship Day! We have to do something. Yeah, we have to show him the true meaning of Friendship Day. Yeah. Grandma! Why don't you like Friendship Day?
Because I don't have any friends. No one ever visits me.
I know. Do you see this lady?
முடிஞ்சது சாப்பிட்டு சாப்பாடு முடிஞ்சு இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன் நான். இதுக்கு மேலே சாப்பிட முடியலை. இல்லாட்டி இதே மாதிரி இன்னும் ஒரு பங்கு வச்சு சாப்பிடுவேன் நான். அவ்வளோ பசியாக இருந்தது, ஆனால் சாப்பிட முடியாமல் இருக்குது. வயிறு அவ்வளோ வலியாக இருக்குது. ஓகே, எல்லாருக்கும் மீண்டும் மீண்டும் புது வருட வாழ்த்துக்கள். அதோட சேர்த்து என்னுடைய மகள்ற பிறந்த நாளும் நல்லபடியாக முடிஞ்சுது. வீடியோ இதுக்கு முன்னாடி இப்போ வீடியோ வரும், பாருங்கோ. என்னுடைய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நீங்கள் தார ஊக்கம் தான் எனக்கு வீடியோ செய்கிறதுக்கு ஊக்கமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ வெளியில் கடும் குளிர், வெளியில் போய் வீடியோக்கள் போட முடியாது. எந்த கண்டென்ட்டுக்குரிய மாதிரி வீடியோக்களும் இல்லை. இனி கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் பொறுத்திருக்க, அதுக்கு பிறகு எங்களோட தோட்ட வீடியோக்கள் எல்லாம் வந்து சேர்ந்துடும். அதுக்கு பிறகு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான தோட்டமான தோட்டங்களோட நான் வந்து சேருவேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நான் பண்ணுற அலப்பறைகளை எல்லாம் தாங்கி கொண்டு இந்த வீடியோகளை பாருங்க. வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வரைக்கும் ஊக்கமாக இருக்கும். பாய்.